சொல்லுங்கண்ணே, உங்க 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 பேரு, நீங்க இங்க டி நகர்ல எந்த இடத்துல கடை வச்சிருக்கீங்க?
என் பேர் ஸ்ரீகாந்த்.
ஓகே, எந்த டி நகர்ல எந்த இடத்துல வச்சிருக்கீங்க?
டி நகர் உஸ்மான் ரோட்ல தான் கடை வச்சிருக்கேன்.
ஓகே, கரெக்டா எந்த இடம்ண்ணே?
கரெக்டாக வந்து அப்போ பாத்திமா ஜுவல்லரி கிட்ட.
பாத்திமா ஜுவல்லரி கிட்டக்க. ஓகேண்ணே, இங்க எத்தனை வருஷம் கடை வச்சிருக்கீங்க?
அது ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 வருஷமா ஆகுது.
ஓகே ஓகே, நீங்க அதுக்கு முன்னாடி என்ன ஜாப்னே பாத்தீங்க?
நான் வந்து மீடியாவில் வேலை பார்த்துருக்கேன், ஹோட்டலில் வேலை பார்த்துருக்கேன், நிறைய வேலை பார்த்துருக்கேன்.
ஓகே ஓகே, இப்ப அதுக்கு முன்னாடி வேலை பார்த்ததுக்கும் இப்ப வேலை பார்த்ததுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன? உங்களுக்கான ஒரு திருப்தி இருக்கும், அது எப்படி வந்ததுண்ணே?
அந்த இதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. அது வந்து வேற ஆளுக்கே கீழே வேலை பார்க்கணும், இது வந்து நம்ம சொந்தமாக ரன் பண்ணுறதுக்கு அது நிறைய வித்தியாசம் இருக்குது.
ஓகே ஓகே, இப்ப வந்து என்னன்னா, இப்ப உங்களுக்கு அதுக்கான ஒரு ஒரு முன்னாடி வேலை பார்த்தது மத்தாள் கை கட்டி வேலை பார்க்கறதுக்கு இப்போ அந்த திருப்தி இருக்குன்னீங்க.
ஆமாம்,
இப்ப வந்து எப்படி உங்களுக்கு முன்னாடியை விட ஒரு மீடியால வர்ற சம்பளத்தை விட இங்க கூட வருது இல்ல?
கண்டிப்பாக.
கண்டிப்பா. இப்ப இது எப்படி நீங்க இப்ப இந்த கடை ட்ரெஸ் எல்லாம் எப்படி எங்க வாங்குவீங்க?
நாங்கள் வாங்குறது வண்ணார்பேட்டை லோக்கல் எல்லாம் ஹோல்சேல் கடையெல்லாம் வாங்கிட்டு வரோம்.
சரி ரைட், இந்த மாதிரி கடையில எப்படி சாயம் போகுதானே?
இந்த மாதிரி நான் வாங்கிட்டு வர்றது துணி காட்டன் துணி கிடையாது, rayon material.
Okay okay
என்ன தெரியுமா, இந்த வெயில் காலத்துல வந்து காட்டன் துணி இங்க எடுத்து வச்சா கண்டிப்பா வெளுத்துடும், நமக்கு தான் சேதாரம்.
okay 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 okay
அதனால வந்து அது மட்டும்தான் எடுத்து வர்றது கிடையாது.
okay okay.
இதுக்கு வந்து சாயம் போகாது,
இப்ப நீங்க எப்படி வாரத்துக்கு ஒரு தடவை எடுக்கிறீங்களா? எப்படி எப்படி மொத்தமா வாங்கிடுவீங்களாண்ணே?
மொத்தமான கிடையாது, முடிய முடிய.
முடிய முடிய. ஓகே ஓகே.
ஆமா,
இப்ப வந்து இப்ப உங்களுக்கு எப்படி ஃபர்ஸ்ட் பேமெண்ட் கொடுத்து எடுக்கிறீங்களா, இல்ல நீங்க கண்டினியூவா பண்றதுனால வந்து சில டைம் வந்து முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவாங்களா, அந்த மாதிரி போகுதா?
ஃபர்ஸ்ட் வந்து பே பண்ணும்போது மட்டும் பேமெண்ட் கொடுத்து தான் இருக்கணும்.
ஓகே,
என்ன தெரியுமா, கொஞ்ச நாள் கழிச்சு தான்.
அந்த பழக்கம் வந்தோடனே.
ஆமா, அது நம்பிக்கை இருக்கணுங்க சார். வந்து உடனே போன உடனே எப்படி கொடுப்பாங்க, தெரியாத ஆளுங்க போனா எப்படி கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க.
ஓகே, உண்மைதான் உண்மைதான். ஓகே ஓகே
ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு தான், ஒரு 3 மாசம் 4 மாசம் கழிச்சு தான் கடன் கொடுப்பாங்க.
ஓகே. இப்போ வந்து இப்ப நீங்க இப்ப உங்களுக்கு இப்ப நீங்க மெயின்ல வச்சிருக்கீங்க, அந்த கரெக்டா அந்த பிரிட்ஜு கிட்டக்கே வச்சிருக்கீங்க. இப்ப உங்கள்கிட்ட இப்ப அதிகமா வாங்குறது நீங்க பெண்கள் சம்பந்தமான ட்ரெஸ் எல்லாமே வச்சிருக்கீங்க. இப்ப வந்து என்னன்னா உங்கள்கிட்ட வர்ற கிளைண்ட் எப்படி பெண்கள் வர்றாங்களா இல்ல ஆண்கள் வந்து வாங்கிட்டு போறாங்களா?
பெண்கள் தான் அதிகமாக இருக்கும். என்ன தெரியுமா, நம்ம சம்பந்தப்பட்ட எங்கிட்ட இந்த பொருள் வந்து பெண்கள் சம்பந்தப்பட்ட பொருள் தான் அதிகமா இருக்கு.
ஒரு ஓகே. இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வந்து இப்ப வந்து வர்றாங்க பாப்பாங்க சார்? சில இது கூட இருக்கு, சில பேர்கிட்ட கையில காசு இருக்காது, வந்து பாத்துட்டு போறாங்க. எப்படி ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வந்து பார்த்துட்டுனே போறாங்க?
நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போவாங்க. என்ன தெரியுமா, நான் நிறைய இடத்துல இந்த பொருள் இருக்கு.
ஓகே.
அங்க என்ன விலை விற்கிறாங்க, இங்க என்ன விலை விற்கிறாங்க, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது கூட கேட்பாங்க. அது கம்மியா இருந்தா இங்க வாங்கிட்டு போவாங்க. இல்ல வந்து இங்க இப்ப காசு இல்ல, அப்புறமா வந்து வாங்கிட்டு போறாங்க சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஒரு அதிகபட்சம் ஒரு 1000 இருந்து ஒரு 2000 பேர் வந்துட்டு போவாங்களா?
கண்டிப்பா. டி நகர் ஏரியா உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்கும்.
ஆமா ஆமா. இல்ல இப்ப வாங்குறவங்கன்னா ஒரு ஒரு நாள் ஒரு 300 பேர் வாங்குவாங்களா?
வாங்க.
வாங்கலாம். ஓகே. இப்போ என்ன உங்களுடைய பேரு, உங்களுடைய ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லுங்கண்ணே.
ஸ்ரீகாந்த் என் பேரு. Phone number 6383421659.
Sir right. இப்ப வந்து மக்கள் வந்து நம்ம பேரை சொல்லி சார் 624 சேனல் சார் வீடியோ பார்த்தோம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஆஃபர் எதுவும் கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
நான் இப்போ எல்லாமே ஆஃபர் தான் போடுறேன். இப்போ நிறைய இடத்துல என்ன தெரியுமா, 150 ரூபாய் விற்கிற 3/4 ஷார்ட்ஸே நான் விற்கிறது வந்து 100 ரூபாய் தான் விற்கிறேன்.
Okay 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 okay
இதெல்லாம் நான் ஆஃபர் ரேட் தான் போட்டிருக்கேன். மற்ற இடத்துல வந்து ஒன்று ஒன்று என்ன தெரியுமா, கூடாதான் விற்கிறாங்க. நான் அப்படி கிடையாது.
okay okay
நான் விற்கிறது எல்லாமே கம்மி விலை தான் விற்கிறது. ப்ராஃபிட் அதிகமாக எதிர்பார்க்கலாம்.
ஓகேண்ணே. ஓகே ஓகே ஓகேண்ணே.